அன்பான இனிய உறவுகளுக்கு அப்பத்தாவோட பிறந்த நாள் விழாவை நல்லா சிறப்பிச்சிடுறாங்க. அதனால ஒரு நாள் பாண்டியன் ஸ்டோர் கடை விடுமுறை பட்டுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மறுநாள் ரொம்ப டயர்டாகிறதுனால ரெண்டாவது நாள் லீவ் விட்டுறாங்க. அங்கே தங்கமயில் அப்பா தவிக்கிறாரு. ரெண்டு நாளாக கடலை பொறிக்கடலை அவல் போடுவாங்க இல்லையா வெறும் வாய்க்கு, அந்த மாதிரி நல்லா தின்னுக்கிட்டே இருப்பார். இப்போ எதுவுமே திங்க முடியலன்னு தவிக்கிறாங்க. வீட்டில் தான் அவ்வளோ அள்ளி கொண்டு வச்சிருக்கல, அதை வறுத்து திங்க வேண்டியதானே அப்படி தானங்க கேட்கணும்னு தோணுது. ஆனால் அங்கே அவங்க அம்மா இருந்துட்டு, என்னய்யா ரெண்டு நாள் வேலை இல்லாமல் இருந்தால் என்ன ஆகுறது, என்னம்மா நீ இப்படிலாம் பண்ணுற பாக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தங்கமயிலுக்கு போனை போட்டுட்டு, ஏண்டி நாளைக்காவது கடை திறப்பீங்களாடி, ஏமா படுத்தி எடுக்கிற, திறப்பாங்க இப்போ என்ன அப்படின்னு கத்துறாங்க. இல்லடி உன் தங்கச்சிக்கு ஃபீஸு கட்டணும்டி அதாண்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிற, ம் என் மாமனார்ட்ட வாங்கி தர சொல்றியா, இல்லை என் புருஷன்ட்ட வாங்கி தர சொல்றியா, அவங்கெல்லாம் பத்து காசு தர மாட்டாங்க, நீ சும்மா ஃபோனை வை, என்னை தொந்தரவு பண்ணாத, நானாவது மூணு வேளை கஞ்சி குடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஃபோனை வைக்கிறாங்க. என்ன இவ இப்படி பேசுறா, இப்போ நம்ம பிள்ளைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு தவிக்கிறாங்க. உண்மையிலே படிப்பு செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசார நேர்மையாக வந்து கேட்டால் சரவணனோ அந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே உதவி பண்ணுவாங்க. ஆனால் இவங்க மனசுல தான் எல்லாமே கள்ளம் கபடம்லங்க நிறையா இருக்குது, அப்புறம் எப்படி இவங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தா நாளைக்காவது எப்படியாவது கடையில் போயிட்டு பாதி நாளில் பணத்தை எடுத்துகிட்டு வந்துறியா அப்படிங்கிறாங்க. மறுநாள் கடைக்கு போனதுக்கப்புறம் எப்படா இவங்கெல்லாம் விலகுவாங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்காருங்க தங்கமயில் அப்பா. என்ன பேசாமல் இருக்கீங்க, வேலையை பாருங்க. இல்லைங்க எனக்கு தலை வலிக்குது அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாரு. தங்கமயில் பார்க்குது, என்னப்பா உனக்கு தலைவலியா, நான் போய் காஃபி வாங்கிட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, உன்னைய பார்த்தா தலைவலி மாதிரி தெரியலப்பா. என்னம்மா சொல்கிற, உனக்கு தலைவலினா நீ எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும், நீ நடிச்சா எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும், இப்போ நீ நடிக்கிற, என்னப்பா பண்ண போற, எதுக்குப்பா அப்படிலாம் இருக்கிற, என் வாழ்க்கையை கெடுத்துறாதப்பா அப்படிங்குது. நான் ஒன்றும் செய்யலம்மா, எனக்கு உண்மையிலே தலைவலி, பேசாமல் இரு, அப்போ மாத்திரை தரவா, அதெல்லாம் வேணாம் நான் போட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பாண்டியன் எப்படா போறான்னு போயிட்டு டக்குன்னு போய் கல்லால் உட்காந்துக்கிறாங்க. அடுத்து சரவணன் நின்றுட்டு இருக்காரா. அப்போ தங்கமயில் இருந்துட்டு எங்க எங்கள் அப்பாவுக்கு அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பாவுக்கு என்ன, பேசாமல் வேலையை பாரு அப்படிங்கிறாங்களா. உடனே தங்கமயில கூப்பிட்றாரு உங்க அப்பா, தங்கமயிலு ஒரு காஃபி வாங்கிட்டு வரியா அப்படிங்கிறாங்க. ம் காஃபியா, என்ன வேணான்னு சொன்னீங்க, அட இப்போ வாங்கிட்டு வாம்மா, நீ உன் புருஷனை வாங்கிட்டு வர சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே அங்கே அப்பாவுக்கு முடியலைங்க, நான் போய் வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு ஒன்று பார்க்குறாரு. சரி சரி இரு, நானே போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, மொபைலை ஆன் பண்ணி வச்சுட்டு போயிடுறாருங்க. வீடியோவை கரெக்டாக கல்லாக்கிட்ட தெரிகிற மாதிரி. இவர் போன சமயம் பார்த்து வேகமாக காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு ஐயாயிரத்தை ஆட்டையை போட்டுறாரு. எடுத்து டவுக்கு டவுக்குன்னு பேக்கில் வச்சிடறாரு, பாக்கெட்டுக்குள்ளே வச்சிடறாரு. ஆனால் தங்கமயில் பார்க்கலங்க, பார்த்துருந்தா எப்படியாவது பாடி பிடுங்கி வச்சிருக்கோம், பாவப்பட்ட ஜென்மம் தான் சொல்லணும். அடுத்து காப்பி வாங்கிட்டு வந்தா கொடு உங்கள் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. பார்த்தா காப்பியை குடிச்சிட்டு மெல்ல கிளம்பி போறாரு. நான் எனக்கு தலை வலிக்குது, நான் வீட்டுக்கு போறேன் மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. போறதுக்குள்ள இவர் அதுக்குள்ள செல்லை எடுத்து பாத்துறாரு, பணம் எடுத்ததை. அட பாவி மனசா பணத்தோட இல்லை போ பாக்குறாரு அப்படின்னு டக்குன்னு கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிக்கல பாண்டியன் வராரு, ஒண்ணுமே சொல்ல முடியல, அப்படியே அடங்கிடுறாரு. அடுத்து பார்த்தா பாண்டியன் ஃபோன் பேசிக்கிட்டே அங்கிட்டு போயிடுறாரு. ஃபோன் பேசவும் என்ன பண்றாங்க, தங்கமயிலு உங்க அப்பா இவ்வளோ பெரிய அயோக்கியனா இருப்பார் நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு கத்துறாரு. என்னாச்சு மாமா, என்ன பண்ணாரு அப்படிங்கல, உங்க அப்பா பண்ண காரியத்தை பாரு அப்படின்னு பாக்கெட்டுக்குள்ள விட்டு ஐயாயிரத்தை எடுக்கிறாங்க.
என்னப்பா இது அப்படிங்கல. இல்லைம்மா இது நம்ம வீட்டிலேருந்தே கொண்டாந்தேம்மா, உன் தங்கச்சிக்கு ஃபீஸு கட்டணுமா காலேஜுக்கு, அதனால உன் அம்மா தான் கொடுத்து விட்டா அப்படிங்கிறாங்க. என்ன பொய் சொல்கிறீங்களா, நாடகம் ஆடுறீங்களா, கல்லாவிலேருந்து நீ எடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளைங்க இல்லவே இல்லை, கரெக்டாக சொல்கிறாரே அப்படின்னு பார்க்க, எப்படி கரெக்டாக சொல்லேன்னு பார்க்குறீங்களா? இங்கே இருங்க, எங்கள் அப்பா அம்மா எல்லாம் பழி போடாதீங்க, ஆ உண்மைன்னு சொன்னால் என்ன பண்ணுவ நடு ரோட்டில் அப்படிங்கல. மாப்பிள்ளை என் பிள்ளை எப்படிலாம் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க. ரோசம் வருதுல்ல, அப்போ ஏன் எடுக்கிற, ஏன் திருடுற அப்படின்ட்டு தன்னோட மொபைல் எடுத்து காமிக்கிறாரு. இங்கே பார் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை பார்த்தோன்னு ஆடி போகிறாங்க தங்கமயிலு. அட பாவி மனசா அப்படின்னு போட்டு அவங்க அப்பாவை அடிக்கிறாங்க. இப்படி பண்ணிட்டியா இப்படி பண்ணிட்டியான்னு சொல்லல, இல்லைம்மா தங்கச்சிக்கு அப்படிங்கிற ஃபோன் அடிக்குது. ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டாருங்க. நல்லா தெரிஞ்சுக்கிட்டே வேணுக்குன்னே, அப்பா எப்படியாவது பணம் கொண்டு வாப்பா, இன்னைக்கு காலேஜுக்கு நீ வரலைன்னா என்னை வெளியில் அனுப்பிடுவாங்கப்பா, பணம் வேணுப்பா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை அழுகுதுங்க. அப்படியே தங்கமயில அழுகுது. சரவணை வந்து நான் தான் சொன்னேன் இல்லையா, இறக்கமுள்ள மனசு, நல்ல மனசுக்காரங்க பாண்டியன் குடும்பத்துலன்ட்டு. அப்புறம் பார்க்குறாரு, அந்த பணத்தை அப்படியே பாக்கெட்டுக்குள்ளே வச்சிடுறாரு. அவங்க அப்பாவும் ஃபோனை பேசிட்டு வராங்களா, அப்படியே கப்பு சுப்புன்னு வாயை மூடிடுறாரு. இனிமே கை வைக்கிற வேலை வச்சுக்க கூடாது, சரிங்க மாப்பிள்ள சரிங்க மாப்பிள்ள அப்படிங்கிறாரு. வாயையும் இதை பொத்திக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க மாப்பிள்ள, இனிமே எதா இருந்தாலும் உங்ககிட்ட கேட்குறேன் மாப்பிள்ள கேட்குறேன் மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. இப்போ தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு கிளம்புங்க எங்கள் அப்பா கிட்ட இருந்து அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி மாப்பிள்ள, ம் இந்த நன்றியை செயலில் கட்டுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்படியே தங்கமயிலுக்கு புருஷனை கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லுது. ரொம்ப நன்றி மாமா அப்படின்னுட்டு, ம் ம் உனக்கும் தான் நன்றியை செயலில் காமி அப்படிங்கிறாரு. என்னடா உங்கள் மாமனார் போறாரு அப்படின்னு பாண்டியன் உள்ள வரையில கேட்குறாரு. ஒன்றும் இல்லை மாமா, அப்பாவுக்கு முடியலை, தலைவலிக்கு தான், அதான் வீட்டுக்கு போகிறேன்ட்டு போகிறாரு. அப்படியா, சரி சரி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு பேசிட்டு கடையில் வந்து உட்காடுறாங்க. பார்த்தா பணங்கள் அப்படி பார்க்குறாங்க. பணம் நிறையா இருந்த மாதிரி குறையிற மாதிரி இருக்குது. சரி அப்புறமா போகையில் நம்ம எண்ணிக்கிறோம் அப்படின்னு அடுக்கி உள்ளார வச்சுறாரு. அப்புறம் சரவணன் பார்க்குறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கிட்டு வெளியில் போய் வேகமாக ஃபோன் பண்ணுறாரு யாராருக்கோ. கரெக்டாக ஒருத்தன் வந்து ஃபைனான்ஸ்காரர் ஐயாயிரம் கொடுக்குறாங்க. என்ன மாமா எதுக்கு மாமா ஃபைனான்ஸ் வாங்குறீங்க? ஆ முட்டாய் வாங்கி திங்கிறதுக்கு, வாயில் அடிச்சேனே பொடி அப்படிங்கிறாரு. அவங்கள அனுப்பிட்டு, அண்ணே உங்களுக்கு நான் டெய்லி ஐம்பது ரூபா கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறுரூவா வட்டி வேறு எடுத்திருக்காரு. இப்போ ஐநூறுரூவா குறையுது, என்ன பண்ணுறது அப்படிங்கல, இன்னொரு ஐநூறுரூவா சேர்த்து தாங்கண்ணே அப்படிங்கிறாங்க. இவனோட நிலைமை பாரு, ஒரு சம்பளம்னு வாங்கினேன் பார்த்தா அந்த ஐயாயிரத்தை கொண்டு போய் கல்லால் வச்சிடறாரு. என் அப்பா என் அப்பா பண்ண தப்புக்கு என் புருஷன் இந்த கஷ்டப்படுறாரே அப்படின்ட்டு ஃபோன் எடுத்துட்டு அவங்க அம்மாவை கிளி கிளின்னு கிழிச்சு கட்டுது. என் புருஷன் எவ்வளோ கஷ்டப்படுறாரு தெரியுமா, இனிமே அப்பாவை இங்கே வர சொல்லாத. என்னடி ஏன்டி இப்படிலாம் பேசுகிற, ஆ உன் புருஷன் பண்ண காரியம் அப்படி, நீ தான் எடுத்துகிட்டு வர சொன்னியா பணத்தை? இல்லடி உன் தங்கச்சிக்கு இங்கே பார், இனிமேல் நேர்மையாக இருக்கிற பழகிக்க. இப்போ என்னடி உன் தங்கச்சிக்கு பணம் என்னடி ஆகுறது? ஆ அதெல்லாம் என் புருஷன் கொடுத்துட்டாரு, கொண்டு தான் போறாரு. ஏ நல்ல மனுஷன்டி உன் புருஷன், ஆ நல்ல மனுஷன், நீ பேசாமல் இருமா அப்படின்னு ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா அவர் பணத்தை கொண்டு போய் தங்கச்சியை கட்டிடுறாரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, உன் அக்கா புருஷன் தாம்மா இதை கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. அப்படியே சந்தோஷம் தாங்கலை. காலேஜ் முடிஞ்ச கையோட நேராக சரவணனை பார்க்குறாங்க. வந்து பார்த்துட்டு கடையிலே வந்து பார்த்துடுறாங்க. மாமா ரொம்ப நன்றி மாமா, நீங்கள் மட்டும் பணம் கொடுக்கல இந்நேரம் நான் காலேஜ்லேருந்து வெளியில் வந்திருப்பேன் மாமா அப்படிங்கிறாங்க. ம் பரவாயில்ல பரவாயில்ல, நீயாவது காலேஜை உண்மையாக படிச்சுட்டு படிச்சேன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன் மாமா இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற, ஒன்றும் இல்லடி நீ கிளம்புடி அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே மாமா ஏன் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு அந்த பிள்ளை போகுது. என்ன ஃப்ரெண்ட் இப்படி தான் போகலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.